ஜனாதிபதியை சந்தித்தது எங்களுக்கு காணி கிடைத்த மாதிரி.
புதுக்குடியிருப்பில் இன்று நடைபெற்ற உரித்து காணி உரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து காணி விடுவிப்பு கோரிக்கையை முன்வைப்பதற்காக கேப்பாப்புலவைச் சேர்ந்த ஐவர் அங்கு சென்றிருந்தனர். ஜனாதிபதியை சந்தித்து மகஜர் ஒன்றை கையளிப்பதற்காக அவர்கள் முயற்சித்தாலும் போலீசாரால் உட்செல்ல அனுமதி வழங்கப்படவில்லை. நீண்ட நேர காத்திருப்பின் பின்னர் வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் கேப்பாப்புலவு மக்களை சந்தித்ததுடன் அவர்களது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரையும் பெற்றுக்கொண்டார். அத்துடன் காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதியுடன் உரையாடுவதற்காக வடமாகாண ஆளுநரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் புதுக்குடியிருப்பு பிரதேச போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கேப்பாப்புலவு மக்களில் இருவரை ஜனாதிபதியை சந்திக்க ஏற்பாடு செய்தார்.
எங்களுக்கு புதுக்குடியிருப்பு ஓஎஸ்சி, அதாவது போலீஸ் அதிகாரி, அவர் எங்களோட குழப்பங்களை பார்த்துட்டு ஆளுநரை கொண்டு வந்தார் முதல் தரம். இந்த ஆளுநர் அம்மா தான் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து நேரடியாக இப்போ சந்திக்க விட்டது எங்களை. நாங்கள் எங்களுடைய இன்னல்களை நாங்கள் கடந்த காலங்களை எல்லாம் ஜனாதிபதியிடம் ஒரு நிமிஷம் எடுத்து உரைச்சோம். அவசரமாக எங்களுடைய பிரச்சனையை தான் பார்ப்பதாயும் கொமாண்டரிடம் கதைத்ததா கதைக்கிறதாகவும் சொல்லிவிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல பதில் தான் தாரணும். எங்களுக்கு பதில் எங்கட வீடு.
கன நேரம் இல்லாட்டிலும் ஏதோ எங்களுடைய காணி பிரச்சனை முடிந்து நாங்கள் எங்களுடைய இல்லத்திலே கால்வதித்தது மாதிரி ஒரு சந்தோஷம் என்று சொன்னால், நாங்கள் ஜனாதிபதியிடமும் எங்கட கேப்பாவுலக மக்கள் எங்களோட துயரத்தை தீர்க்க வந்திருக்கிறோம் என்ற ஒரு குவித்து விட்டோம் என்ற ஒரு அந்த மன இரக்கம் மன சந்தோஷத்தோடு வெளியேறி இருக்கிறோம். எங்களுக்கு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அவர்களும் அவர்களுடைய சேர்ந்த ஏனைய அதிகாரிகளும் விரைவிலே எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடும் பெருந்திரளான மக்கள் எல்லோரும் வாராக இருந்தார்கள். மக்கள் சார்பாக தான் நாங்கள் ஐந்து பேர் வந்தோம். அதில் ரெண்டு பேராவது நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்தது எங்களுக்கு காணி கிடைத்த மாதிரி. என்னதான் எப்படி இருந்தாலும் எங்களுடைய மக்களுடைய காணி எங்களுக்கு வேணும்.